சுதந்திரம் பெற்ற ஒரு தேசத்தில் சிறுபான்மைகள் ஒதுக்கப்பட்டனர். அந்த ஒதுக்கலுக்கு எதிராக சத்தமற்ற சத்தம்தான் thanthai selva. இவர் தவம் செய்யும் போராளி என அழைக்கப்பட்டவர். 1898ஆம் ஆண்டில் மலேசியாவில் பிறந்த இவர் இலங்கை வந்து சட்டத்துறையில் புகழ் பெற்றவர். ஆனால் அவரது வாழ்க்கையின் நோக்கம் நீதிமன்ற மேடையில் அல்ல, நாட்டின் நீதிக்கான போரில் இருந்தது. இலங்கை சுதந்திரம் பெற்ற பிறகு tamil மக்களின் உரிமைகள் மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கியதைக் கண்டு அவர் எதிர்வினையாக தமிழருக்கான தனி அரசியல் குரலாக எழுந்தார். 1949இல் ஃபெடரல் பார்ட்டியை நிறுவினார். அதன் மூலம் tamil மக்களுக்கு தன்னாட்சி வேண்டும் என்ற கோரிக்கையை அமைதியாய் சட்ட ரீதியாக வலியுறுத்தினார். நாங்கள் பிரிந்து வாழ விரும்பவில்லை, ஆனால் இணைந்து வாழ்வதற்கான உரிமைகள் மறுக்கப்படுகின்ற போது தற்காப்பிற்காக தனிவழி தேட வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று கூறிய அவர் அமையாத ஒன்றியம் என்ற எண்ணத்துடன் பயணித்தார். 1956இல் தனிச்சிங்களம் என்ற சட்டத்திற்கு எதிராக tamil மக்களுடன் சேர்ந்து அமைதியான எதிர்ப்பை முன்னெடுத்தார். இதுவே இலங்கை தமிழரின் எதிர்கால அரசியலை வடிவமைத்த முக்கிய தொடக்கமாகும். selvanayakam ஆயுதம் இல்லாத போராளி. அவர் நம்பியதை வன்முறை இல்லாமல் சாதிக்க முயன்றவர். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் அவரை போல் தன்னலமற்ற தூய்மையான அரசியல் போராளி மிக குறைவு.